நாம் எல்லாருக்குமே குலாப் ஜாமுன் அப்படின்னா உசுறு. அதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து இப்போ ரொம்ப ஈஸியாக, முதல்லலாம் நாங்கள் கோவா வச்சு எயிட்டிஸ்லலாம் அப்படி பிசைஞ்சிட்ருப்போம் மைதா கலந்து. இப்போ அந்த மாதிரி இல்லை. இப்போ இந்த இன்ஸ்டன்ட் மாவை நீங்கள் பேக்கெட்டில் இருக்க அளவுகள் போல் போடாமல் டம்ளரில் அளந்துக்கும் போது இல்லை கிண்ணத்தில் அளந்துக்கும் போது ஒரு பங்கு மாவு அப்படின்னா ஒன்றரை பங்கு சர்க்கரை, அது கணக்கு. அடுத்தது இதில் மாவில் விட்டு பிசையறதுக்கு பால் விட்டு பிசையலாம், ருசி என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்படின்னா காய்ச்சி ஆற வச்ச ஜில் பாலை தான் நீங்கள் போட்டு பிசையணும். அதே போல் தண்ணி நீங்கள் எவ்வளவு மாவு எடுக்கிறீங்களோ, ஒரு பங்கு மாவுன்னு தான் நம்ம கணக்கு கொள்கிறோம், கால் பங்கு தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை தெளித்து தெளித்து விரல்களால் களைஞ்சி களைஞ்சி நீங்கள் பிசையும் போது நல்லா உங்களுக்கு கூடு கூடாக உள்ள மாவு வரும். அதாவது நீங்கள் நிறைய குவான்டிட்டி போடுறீங்க, எல்லாம் விருந்தினர்கள் வராங்கன்னு ஒரே டப்பாவில் அளந்துக்குங்கன்னு சொல்கிறேன். கால் பங்கு அந்த டப்பாவில் கால் பங்கு தண்ணி எடுத்துக்கிறீங்க, தெளித்து தெளித்து பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் மிச்சமாகும், ஒரு நூல் கம்மியாகும், அவ்வளவுதான், கொஞ்சம் மிச்சம் ஆகும். மற்றபடி கால் பங்கு தண்ணீர் இழுக்கும். பிசையும் போது நல்லா, அதாவது கூடு கூடாக இருக்கிறது போல் களைஞ்சி களைஞ்சி விட்டு கடைசியாக கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசையணும். இதுதான் இந்த இன்ஸ்டன்ட் மாவில் ஒரு மெத்தடு. முதல்ல களைஞ்சி களைஞ்சி விட்டு எல்லா தண்ணியும் எல்லா மாவுலையும் அப்சர்வ் பண்ணுற மாதிரி பண்ணிடணும். கடைசியாக கொஞ்சம் அப்படி கைகளில் ஒரு அழுத்தம் கொடுத்து லைட்டாக அப்படி பிசைஞ்சிக்கலாம். இப்படி தான் இருக்கணும், கொஞ்சம் கொல கொலன்னாப்புல ஒட்டுறது போல். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோன்னா போதும். ஏன்னா அதில் சோடா உப்பெல்லாம் போட்டிருக்கிறதால அஞ்சு நிமிஷத்தில் அது கொஞ்சம் நல்லா பல்ஜாகி வந்துடும். அதே மாதிரி நம்ம உருட்டும் போது முதல்ல பிச்சு பிச்சு போட்டுக்குங்க தட்டில். பாருங்கள், இப்படி கூடு கூடாக இருந்ததுன்னாவே பாகை நல்லா அப்சர்வ் பண்ணணுன்னு இப்போயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொல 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 கொலன்னு உள்ள களி போல் இருந்ததுன்னா, சப்பாத்தி மாவு எப்படி நம்ம பிசையும் போது உள்ள களி போல் இருக்கும், அப்படி இருந்தால் கொஞ்சம் உள் வாங்கிறதுக்கு சிரமப்படும். அதே போல் நெய்யை கொஞ்சம் உள்ளங்கையில் தொட்டு அந்த ஒரு பீஸை எடுத்து லைட்டாக உருட்டி கொடுக்கும்போது அழுத்தம் கொடுக்காம, அப்போ பாருங்கள் மொழு மொழுன்னு நல்லா வள வளன்னு இருக்கும் பாருங்கள். இப்படி நீங்கள் கொஞ்சம் வெடிப்பு விழுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணியை கைகளில் தொட்டு மட்டும் நீங்கள் பிசைஞ்சிக்கலாம் மாவை. ஆனால் கொஞ்சம் இப்படி லைட்டாக தான் வெடிப்பு இருக்குது அப்படின்னா நெய் கொஞ்சம் தொட்டுட்டு நீங்கள் அந்த உருட்டும் போது அதை அப்படியே சமன் பண்ணி விட்டுரும். அந்த நெய்க்கு அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது. இதே இதே சிஸ்டம் தான் பாதுஷாவுக்கு கூட. நீங்கள் நல்லா மொழு மொழுன்னு தண்ணி நிறையா போட்டிங்கன்னா உள்ளே ஜீரா உள் வாங்காது.
அதே போல் பொரிக்கிறதுக்கு வாசமில்லாத எண்ணெய் தான் நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் இது ருசியை கொடுக்கும். அப்போல்லாம் நாங்கள் டால்டாவில் பொரிச்சது உண்டு. எங்கள் அம்மாலாம் எங்களுக்கு செஞ்சு தர காலத்தில். இப்போ டால்டாவில் தவிர்த்துருக்கோம். இந்த ரீஃபைண்ட் ஆயிலோடு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கும் போது, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கும் போது அது ஒரு அலாதியான ருசியை தரும். இருபது சதவீத அனலில் தான் நம்ம வைக்கணும். ஒரு துளியை திரியாக திரித்து போடும்போது உடனே டக்குன்னு மேலெழும்போது நம்ம ஒரு பீஸை போட்டோன்னா அந்த நுரெல்லாம் இருக்குது பாருங்கள், துளி துளியாக, அதெல்லாம் வெளி வந்து ஒரு சுற்று சுற்றணும். நம்ம கம்பியால் சுற்றி கொடுக்கும்போது அது அடியில் போய் தங்காது. உருண்டைகள் போட்டோன்னு அடியில் உக்காராது. அதனால தான் இப்படி எண்ணெயை சுற்றி கொடுக்கறது. எந்த பலகாரத்துக்குமே அப்படி நீங்கள் பண்ணலாம். ஒரு உருண்டையை போட்டோன்னு பாருங்கள், அந்த நுரைகள்லாம் விலகி கொடுக்குது பாருங்கள். இப்படி இருக்கணும். நீங்கள் போட்டோன்னு அப்படியே உக்காந்தே இருக்குது, அதாவது குமிழிகள் வரல, பபுள்ஸ் வரலன்னாவே நிறைய எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஓரளவுக்கு காஞ்சே இருக்கணும் எண்ணெய். அதுபோல் நிறைய சட்டி நிறைய போடக்கூடாது உருண்டைகளை. அந்த வெப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக நல்லா போடும்போது தான் அது ஒன்று கலந்து நல்லா செவந்து கொடுத்து உள்ளார்ந்து வேகும். நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா அதுக்கு வெப்பம் பத்தாது, அப்போ எண்ணெயை குடிக்க ஆரம்பிக்கும். போல் பெரட்டி கொடுக்கும்போது இப்படி ஒரு சின்ன கம்பியிலையோ ஒரு அந்த ஃபோர்க்குனாலேயோ இல்லை க கரண்டியினுடைய அடிபாகத்தாலேயோ அப்படி உருட்டி உருட்டி விடும்போது எல்லா பக்கமும் சமமாக கலர் கொடுக்கும். கண்டிப்பாக மஞ்சளில் எடுக்கக்கூடாது. இது போல் நல்லா மெரூன் ஷேடு வந்தோன்னே தான் எடுக்கணும். எடுத்து கொஞ்சம் ஆறட்டுன்ட்டு சிரப்பு சூடாக இருக்கணும், இது ஆறணும். இல்லை இது சூடாக இருக்கணும், சிரப்பு ஆறி இருக்கணும். அதுதான் சரியான சிஸ்டமாக இருக்கும். நம்ம முதல்ல எடுத்து வச்சுக்கிறது தான் பெட்டர். அதுக்கப்புறம் சர்க்கரை ஒன்றரை பங்கு எடுத்தோமா, ஒன்றரை பங்கு தண்ணிங்கும்போது ரொம்ப சரியாக இருக்கும். உருண்டைகள் தனக்கு தேவையானதை இழுத்துட்டு கொஞ்சமாக மட்டும்தான் ஜீராவை வச்சுருக்கோம். அதனால தான் ஒன்றரை பங்கு சர்க்கரை ஒன்றரை பங்கு தண்ணி. உங்களுக்கு பாருங்கள் ஈஸியாக இருக்கும் மெஷர்மெண்ட்டு. கலருக்கு கொஞ்சம் அப்படியே போடாமல் கொஞ்சமாக தண்ணி போட்டு தேவையானதை பார்த்துட்டு கூட விட்டுக்கலாம். இது இந்த அதாவது சர்க்கரை கெட்டி சர்க்கரையாக இருந்தால் சீக்கிரம் பதம் வந்துடும். பிசுக்குங்கிறது தொட்டோன்னா நல்லா வள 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 வளன்னு பிசு பிசு பிசுன்னு இருக்கணும். இதுக்கு மேலே நீங்கள் அந்த உடையிற கம்பியெல்லாம் விட்டுறக்கூடாது. அப்போ உள்ளே இழுக்காது ஜீரா. அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. கண்டிப்பாக ரோஸ் எசன்ஸ் வேண்டாம். அது வந்து அப்படியே குலோப் ஜாமுன் அப்படி வந்து ரோஸ் எசன்ஸோட ஆதி காலத்துலேருந்து இருக்கிறதில்ல. இப்போ தான் இந்த ட்ரெண்டு உள்ளே வந்திருக்கு. கண்டிப்பாக ரோஸ் எசன்ஸோடு சாப்பிட வேண்டாம். கொஞ்சமாக நெய் போட்டுக்கிட்டோம்னா இதான் ஒரு அலாதியான ருசியாக இருக்கும். குங்குமப்பூலாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது ஒரு மைல்டான ஒரு ஒரு மணத்தை கொடுக்கும்.
இப்போ இந்த ஜீராவுக்கு நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் பொடி போட்டோம், நெய் போட்டோம், இதெல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நிமிஷம் அந்த பாகு கொஞ்சம் தன்னிலையிலேருந்து ஆறும். அதுக்கப்புறம் நம்ம இந்த உருண்டைகளை போடும்போது அந்த அதாவது கத கதன்னு பிரிஞ்சு வந்துடாது உருண்டைகள், அது அழகாக உள்ளே ஊறும். அதனால தான் உருண்டைகள் ஒன்று ஆறி இருக்கணும், இல்லை ஜீரா ஆறி இருக்கணுங்கிறது. நம்ம எப்பயுமே ஜீரா சூடாக இருக்கிறது தான் பரவாயில்ல, உருண்டைகளை நம்ம முதல்ல போட்டு எடுத்துக்கிறது நல்லது. அதுபோல் அந்த கரண்டியை வச்சு அப்படி லைட்டாக சுழட்டி விட்டிங்கன்னா எப்பயும் அந்த உருண்டைகளுக்கு தகுந்ததான அகலமான பாத்திரங்களை தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னா ஒன்று மேலே ஒன்று போய் உட்காரும்போது அடியில் இருக்க உருண்டைகள் உடஞ்சி வரும். இது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு தேவையானதை உறிஞ்சிக்கிட்டு பாருங்களேன், கம்மியாக தான் இருக்குது பாருங்கள் ஜீரா. ஏன்னா நம்ம ஜீரா க அளவுக்கு அதிகமாக போட்டு அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்க தேவையில்ல. ஒரு பங்கு மாவு எடுத்துக்கோங்க, ஒன்றரை பங்கு சர்க்கரை. இப்போ ஒரு ம ஒரு அரை மணி நேரத்தில் நான் வீடியோவுக்காக எடுக்கிறேன். ஒரு மணி நேரம்னா இன்னும் கூட ஜீராவை அதை அப்சர்வ் பண்ணும். உருண்டைகள் நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப மொழு மொழுன்னு ரொம்ப தண்ணியாக உருட்டிட்டிங்கன்னா உள்ளே ஜீரா உள் வாங்காது, வெட்டுறதே நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வெட்டணும். அது இது பாருங்கள் பதம் எவ்வளோ சரியாக இருக்குன்னு. அதாவது கொஞ்சம் மாவு வந்து இந்த உருட்டின ஜாமுன்கள் வந்து வெடிச்சிருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப மொழு மொழுன்னு இருந்ததுன்னா ஜீரா வந்து நிறைய வேஸ்ட்டாகவும் உள்ளே உறிஞ்சாது. இது பாருங்கள் ஜூஸியாக இருக்குது. அதனால் கண்ணுக்கு அழகுங்கிறத விட கொஞ்சம் வெடித்து உருண்டைகள் இருந்தால் கூட நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் ஜீராவன்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரிய வருங்கிறதும் இதில் ஒரு டிப்ஸாக நான் கொடுக்குறேன். மீதம் இருக்க கொஞ்சம் ஜீராவை தான் நான் இப்போ உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். ஜீரா மிஞ்சாது. அதே போல் மாவு வாங்கும்போது டேட் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ ஆகஸ்ட்டில் தான் அவங்க எப்பயுமே வந்து டெலிவரி பண்ணுவாங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான குலோப் ஜாமுன் மாவு கிடைக்கும். உங்களுக்கு எந்த வெரைட்டி பிடிக்குதோ, எந்த கம்பெனி பிடிக்குதோ அதை தொடர்ந்து நீங்கள் வாங்கும்போது அந்த ஸ்டைலுக்குள்ளே இந்த மாவு இப்படி பிசைஞ்சால் இப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு ஒரு அனுபவ பாடமாகவே வரும்.
ரொம்ப கொல கொலன்னு உருட்டிட்டிங்கன்னா உள்ளே ஜீரா இழுத்துக்காது இல்லையா? அப்போ திரும்ப நீங்கள் அந்த ஜீராவும் அந்த உருண்டைகளோட ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க கொதிக்க விட்டு அப்புறம் ஆற விட்டிங்கன்னா ஓரளவுக்கு அது உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குலோப் ஜாமுன் அழகுக்கு முக்கியத்துவம் தராமல் கொஞ்சம் வெடித்தாலும் பரவாயில்லன்னு ஜூஸியாக இருக்குங்கிறதுக்குள்ளே போயிடணும். அதிக ஃபேட்டு, அதனால் விழாக்காலங்களில் பார்த்து அவ்வப்போது கம்மியாக சாப்பிட்டுக்கிறது நல்லது.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.